Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான நாட்டுக்கோழி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு முக்கால் கிலோ அளவு நாட்டுக்கோழி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், நல்லா பெரிய பெரிய பீசஸாக நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து நான் சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் தாங்க செய்ய போகிறேன். இப்போ மசாலா வதக்கிறதுக்கும் நம்ம நல்லெண்ணெயே சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் நல்லா உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதாவது அளவாக சொல்லணும் அப்படின்னா இது ஒரு நூற்றம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம். இப்போ இது கூடவே ரெண்டு பெரிய தக்காளி நல்லா பழமான தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது கூடவே ஒரு இருபது பல் பூண்டு நல்லா உரிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. இருபது பல்லேருந்து இருபத்தஞ்சு பல் வரைக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைஸ் இஞ்சில் ஒரு அஞ்சு துண்டு இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துடலாம். நாட்டுக்கோழி குழம்பு உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் இஞ்சி பூண்டுலாம் அதிகமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா உங்களுக்கு சளியெல்லாம் இருந்தாலும் நல்லா கரைச்சி ஓடிடும். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது கூடவே ரெண்டு பட்டை, சின்ன சைஸ் பட்டை சேர்த்துடலாம். அடுத்ததாக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு கிராம்பு நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வாசனை வர்ற அளவுக்கு தேங்காயெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறலாம். உங்களுக்கு அந்த நல்லெண்ணெய் செய்யும் போதே உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து ருசி மட்டும் இல்லை, நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே உங்களுக்கு போதும். தேங்காயெல்லாம் நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்த மசாலா எல்லாமே அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துடலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். மல்லித்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்குன்றதுனால தான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். குழம்புக்கு தேவையான அளவு நம்ம கல் உப்பு சேர்த்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், நல்லா வதங்கும். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச கோழிக்கறியை சேர்த்துடலாம்.
இப்போ மசாலாவோட கறியை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மசாலாவோட நம்ம கறியை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போக்கி நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளி வரட்டும், அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், சிக்கனில் உள்ள அந்த தண்ணியெல்லாம் நல்லா வெளி வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம மசாலா அரைச்ச அந்த மிக்சி ஜாரையை கழுவி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வச்சிடலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து கோழிக்கறி வந்து நல்லா சாஃப்டாக வேகும். ஒரு நாலு விசிலுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனை வருது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லா கறிக்கெல்லாம் நல்லா வெந்திருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி மசாலா அரைச்சி நீங்கள் நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு பாருங்கள். அதுவும் நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.